வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கடும் மழை மற்றும் தொடர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பலர் மனிதநேய உணர்வுடன் முன்வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளனர். முல்லைத்தீவு மக்களுக்கு தேவையான முக்கிய அவசர நிவாரணப் பொருட்களை சமூக பணியில் சிறந்து விளங்கும் தவ புதல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள் வழங்கினார். இந்த உதவிப் பொருட்கள் முல்லைத்தீவு அரசாங்க அதிபர் திரு உமா மகேஸ்வரனிடம் அதிகாரப்பூர்வமாக கையளிக்கப்பட்டன. கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ளம் காரணமாக தற்காலிக இடங்களில் தங்கியுள்ள பல குடும்பங்களுக்கு கனடாவில் வசிக்கும் இணுவை மைந்தர் திரு சின்னத்துரை சண்முகலிங்கம் அவர்கள் முக்கிய உதவிகளை வழங்கினார். மொன்றியலில் செயல்படும் அவரது ஃப்ரூட்ஸ் பேபி நிறுவனத்தின் சார்பாக உலர் உணவுப் பொதிகள், பாய், போர்வை, சவர்க்காரம் உள்ளிட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இன்று 1ஆம் தேதி டிசம்பர் அன்று கிளிநொச்சி அரசு அதிபர் திரு முரளிதரன் அவர்களிடம் முறையாக கையளிக்கப்பட்டன. மொன்றியலில் செயல்படும் அவரது ஃப்ரூட்ஸ் பேபி நிறுவனத்தின் சார்பாக உலர் உணவுப் பொதிகள், பாய், போர்வை, சவர்க்காரம் உள்ளிட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் இன்று டிசம்பர் 1ஆம் தேதி அன்று கிளிநொச்சி அரசு அதிபர் திரு முரளிதரன் அவர்களிடம் முறையாக கையளிக்கப்பட்டன. வடக்கில் நிலவும் வெள்ளப்பரவலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் தமிழர்களின் தொடர்ச்சியான ஆதரவு தற்போது மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.